Praise the Lord. ரோமர் 3ஆம் அதிகாரம் 23வது வசனம் 24வது வசனம் உங்களுக்கு வாசிச்சு காமிக்கிறேன் பாருங்களேன். எல்லோருமே பாவம் செய்து கடவுள் கொடுத்த மேன்மையை இழந்து போயினர். நம்மெல்லாம் பாவம் செஞ்சு கடவுள் கொடுத்த மேன்மையான ஆசீர்வாதத்தை இழந்து போயிட்டோம்னு இந்த வசனம் சொல்லுது. எல்லாருமே அப்படிதான் இருந்தாங்களாம். 24வது வசனம் சொல்லுது, ஆயினும் அனைவரும் கிறிஸ்து இயேசு நிறைவேற்றிய மீட்பு செயலின் மூலம் கடவுளுடைய அருளால் இலவசமாய் அவருக்கு ஏற்புடையவர்கள் ஆக்கப்பட்டோம். கடவுளுக்கு ஏற்புடையவர்களாய் நம் மாற்றப்பட்டோமா. எதனாலனா இயேசு கிறிஸ்து செய்த அந்த மீட்பின் செயலினாலே இது நடந்ததாக வசனம் சொல்லுதுங்க. அது நமக்கு இலவசமாக கிடச்சிருக்குன்னா அப்போ பாருங்களேன். நீங்கள் வீட்டில் பாத்ரூம் கொஞ்சம் பிரச்சனையாயிடுச்சு, மேலே தண்ணி ஊற்றுனா கீழே தண்ணி வருது, ஃபேன் வழியே தொர தொர தொரன்னு ஊற்றுது. நான் போய் இதை கட்டினேன், அந்த வீட்டை கட்டினேன். கான்ட்ராக்டர்கிட்ட போய் சொன்னேன், நாங்கள் மிஸ்யூஸ் பண்ணனால தான் போயிடுச்சு. ஆனால் அந்த கான்ட்ராக்டர் என்ன நினச்சாருன்னு தெரியல, வந்தார், கடை கடன்னு இதை பண்ணணும், டைல்ஸ் எல்லாம் எடுக்கணும், மாற்றணும் அப்படின்னு சொன்னார். சரிங்க பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். நான் எவ்வளோ ரூபாய் ஆகுமோன்னு நினச்சிட்டு இருந்தேன். அவர் எல்லாம் கட்டி முடிச்சதுக்கப்புறம் சொன்னார், பரவாயில்ல சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, டைல்ஸ் எல்லாம் போட்டுட்டேன், காசெல்லாம் ஒன்றும் கொடுக்க வேண்டாம் சொன்னார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக போச்சு, என்னடா இது டைல்ஸை போட்டு காசு வேண்டாங்கிறாரு. ஒரு சின்ன விஷயந்தான், ஆனால் இலவசமாக கொடுத்தப்ப எவ்வளோ சந்தோஷம் பாருங்க. ஆனால் இங்கே என்ன வசனம் சொல்லுதுன்னா, கடவுளுக்கு பிரியமில்லாமல் நம்ம செஞ்சதுனால அவருடைய மேன்மை இழந்து நம்ம தூரமாயிட்டோம் அவரை விட்டு. ஆனால் இயேசு கிறிஸ்து நமக்காக அந்த மீட்பின் அனுபவத்தை கொடுத்து கடவுளுக்கு ஏற்புடையவர்களாய் நம்மை மாற்றி கடவுளுக்கு பக்கத்தில் கொண்டு வந்தாராம். அதெல்லாம் கொண்டு வந்துட்டு அவர் சொன்னார், இதுக்கு நீ ஒன்றும் கொடுக்க வேண்டாம், இலவசம் என்று சொல்லுகிறார். நம்ம இந்த அற்புதமான இந்த மீட்பின் செயலுக்கு நம்ம என்ன தர முடியும்? ஒன்றே ஒன்று தாங்க செய்ய முடியும், ஆண்டவரே நன்றின்னு சொல்ல முடியும். ஆகவே நீங்கள் இன்னைக்கு ஆண்டவருக்கு ஏற்றவர்களாய் மாற முடியும். இயேசுவை நம்புவோம், அவருடைய பாதத்திற்கு வருவோம், அவருக்கு நன்றி சொல்லுவோம், அந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்வோம். Praise the Lord.